Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம சக்தி டே சக்தி டெய்லர்ஸ் சேனலில் ஒரு ட்ரெண்டியான பட்டு புடவையோட பார்டரை யூஸ் பண்ணி ஒரு டிசைன் புது மாடலாகவும் இருக்கும். இது காட்டன் சாரிக்கு மேக்ஸிமம் ஸ்டிச் பண்ணுவாங்க. நம்ம வந்து இன்றைக்கி பட்டு சாரியாட்டம் இருக்கிற ப்ளவுஸ்க்கு இதை யூஸ் பண்ணி தைக்கலாம். இப்போ இதில் ஒரே ஈவனாக வளைவு வளைவாக நான் வரைஞ்சி மார்க் பண்ணி வச்சுருக்கேன். போட் நெக் ப்ளவுஸ் இது. ஆல்ரெடி இது கட் பண்ணி வளைவு வரைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து உங்களுக்கு தனியாக நான் ஒரு போட் நெக் வீடியோ போடுறேன். அதில் போட் நெக் எப்படி கட் பண்ணுறது அப்படின்ற வீடியோ உங்களுக்கு தனி வீடியோவாக ஒன்று வரும். இப்போ நான் இந்த வளைவுகளை இதே வளைவோட கட் பண்ணி எடுக்கிறேன். பாருங்கள், கரெக்டாக அதே மாதிரி கொண்டு போய் கட் பண்ணி எடுங்க. லைனிங் கிளாத்து ப்ளவுஸ் மெட்டீரியல் ரெண்டையும் சேர்த்து வச்சு நான் கட் பண்ணுறேன். ஓகே, ஆல்ரெடி கட் பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு ஒவ்வொரு தட்டாக நம்ம தைச்சு திருப்பிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதை வந்து நம்ம மேலே வச்சுருக்கோம், தைச்சு திருப்பிக்கலாம். நம்ம நெக் டிசைன்ஸ் எல்லாம் திருப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி வளைவு வளைவாகவே தேய்ங்க. அப்போ தான் இந்த டிசைன் கரெக்டாக வரும். இதே மாதிரி உங்களுக்கு இந்த வளைவு ஒரே ஈவனாக வேணும்னா ஒரு பேப்பர் கட்டிங்கில் எடுத்து பேப்பர் எடுத்து கரெக்டாக ரெண்டு சென்டிமீட்டர் ரெண்டரை சென்டிமீட்டருக்கு ஒவ்வொரு வளைவாக வரைஞ்சி மார்க் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்கள் அதை போட்டு கட் பண்ணுங்கள். உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஒரே கரெக்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அப்படியே வரைஞ்சிங்கன்னா ஒன்று ஒன்று முன்ன பின்ன ஜாஸ்தியாகவும் கம்மியாகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். அடுத்தது இந்த தட்டு, அடுத்த பகுதியை ஸ்டிச் பண்ணலாம். நாம் கரெக்டாக வைக்கணும், வளைவுகள் இருக்கிற இடத்துல வளைவுகள் வர மாதிரி. உங்களுக்கு போட் நெக் ப்ளவுஸ் தனியாக ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு வீடியோ போடட்டுமா ஃப்ரெண்ட்ஸ்? பாருங்கள் எல்லோரும் அந்த வீடியோவை. நெக்ஸ்ட் வீடியோவாக அது போடுறேன். அப்படியே அந்த வளைவு கரெக்டாக வளைச்சி கொண்டு வாங்க, கொண்டு வந்து நிறுத்திக்கோங்க. அடுத்தது திருப்புங்க.
அந்த வளைவுக்கிட்ட கொண்டுட்டு வந்து நிறுத்திக்கோங்க. அடுத்தது திருப்பிக்கோங்க. இதுக்கு கேன்வாஸ் உபயோகப்படுத்தியும் நம்ம பண்ணலாங்க. கேன்வாஸ் உபயோகப்படுத்தி பண்ணணும்னா நல்லா ஸ்டிஃபாக இருக்கும் இன்னும் கொஞ்சம். இவங்க வந்து கேன்வாஸ் வேண்டான்னு இந்த க கஸ்டமர் சொல்லியிருக்கிறதுனால நான் சாதாரணமாக இப்படியே தைக்கிறேன். இல்லைன்னா கேன்வாஸ் போட்டோன்னா இந்த இடத்துல நல்லா ஸ்டிஃபாக இருக்கும். இப்போ இந்த வளைவுகள் இருக்கிற பகுதியில் இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த இடத்துலையும் லைட்டாக லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம அப்படியே இதை திருப்பணும். ப்ளவுஸை அங்கங்கே அங்கங்கே கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதை திருப்பிக்கலாம். இப்படி திருப்பி கரெக்டாக அந்த வளைவுகளையெல்லாம் இது மாதிரி எடுத்து விடுங்க. எடுத்து விட்டுட்டு இது மேலேயும் நீங்கள் இன்னொரு தையல் நம்ம போடலாம். ஓகேங்களா? ஒரு ம இந்த மாதிரி ஏதாவது எடுத்து வச்சுக்கோங்க. அதை எடுத்து வச்சு இப்படி உள்ளே கொடுத்து இப்படி கொண்டு வாங்க. கொண்டு வந்தீங்கன்னா கரெக்டாக அந்த வளைவுகள் வந்து கரெக்டாக வரும். இப்போ நம்ம இது மேலே இன்னொரு தையல் போடுவோம். நான் ஒவ்வொரு வளைவாக இந்த இதை வச்சு எடுத்து விடுறேன் அப்படியே கரெக்டாக. அப்போ தான் ஷேப் கரெக்டாக இருக்கும். நீங்களும் அதே மாதிரி பண்ணுங்கள். கையில் என்ன தான் தள்ளினீங்கனாலும் வராது. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு இதை தைக்கும் போதே அடுத்ததுக்கான வளைவை அப்படியே தள்ளி விடுங்க. நிறுத்தி தேய்ங்க, அவசரப்பட வேண்டாம் இந்த இடத்துல எல்லாம். அடுத்த வளைவை நான் எடுத்து விடுறேன். அடுத்த வளைவையும் எடுத்துக்கலாம். முன்னாடி தேய்ச்சிட்டு இருக்கும்போதே அதுக்கு அடுத்ததுக்கான இதை வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் ஈஸியாக வரும். இங்கே வரைக்கும் கொண்டு வந்துட்டு திருப்பினீங்கன்னா திருப்ப முடியாது, எடுக்க முடியாது. அதனால் இப்போ நம்ம ஒரு சைடு ஸ்டிச் பண்ணிட்டோம். அதே போல் அடுத்த சைடும் நம்ம பண்ண போகிறோம். லைட்டாக லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நூல் வரைக்கும் கட் பண்ணிடாதீங்க, அப்புறம் ஓட்டை ஆகிடும் அந்த இடத்துல. மறுபடியும் ப்ளவுஸே மறுபடியும் வேறு துணி வச்சு கட் பண்ணுற மாதிரி வந்துடும். அதனால் அந்த தையலுக்கு கொஞ்சம் முன்னாடி நீங்கள் நிறுத்திக்கோங்க.
எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி கையில் ஒரு தடவை பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு இப்போ மிஷின் வைக்கிறேன். ஃபஸ்ட்டு இதை நான் இந்த ஸ்டிக்கை வச்சு இப்படி கொஞ்சம் எடுத்து விட்டுக்கிறேன். நீ பாருங்கள், இந்த மாதிரி பண்ணுங்கள். இதுக்குள்ளே கொண்டு போய் கொண்டு வந்தீங்கன்னா இப்படி உங்களுக்கு கரெக்டாக எடுத்து கொடுக்கும். அதே மாதிரி ஒரு படிமான தையல் அப்படியே போட்டுகிட்டே வரலாம். அடுத்து இருக்கிறதையும் எடுத்து விடலாங்க. கேன்வாஸ் கிளாத் வச்சுருந்தோன்னா நல்லா வளைஞ்சு கொடுக்கும். இன்னும் இப்படி எடுத்து கொடுக்கவும் நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி ட்ரெண்டியாக போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். பட்டு சாரிக்குன்னா எப்பவும் ஒரே மாதிரி தான் தைக்கணும், அந்த பார்டரை உபயோகப்படுத்தி அப்படின்ட்டு இல்லை. அந்த பார்டரை உபயோக யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரியும் கூட புதுசாக தைக்கலாம், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இந்த வளைவுக்கு மட்டும் நீங்கள் ஒரு பேப்பர் கட்டிங் போட்டுக்கோங்க. பேப்பர் கட்டிங் எடுத்து துணி மேலே வச்சு கரெக்டாக தைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம எல்லா வளைவுகளையும் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். ரெண்டு இடத்துலையும் முடிச்சாச்சு, ரெண்டு சைடும் முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து இந்த பகுதியை நடுவில் வச்சு பாருங்கள், கரெக்டாக வச்சு நம்ம பின் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இதிலிருந்து வெட்டின கேப்பு. இதை நம்ம உள்ளே வச்சோன்னா கரெக்டாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இதனோட அளவுகள் வந்து கரெக்டாக இருக்கும். ஏன்னா இது நம்ம கொஞ்சம் மடக்கி இருக்கிறோம், அதனால் இப்படி இருக்கணும். கவனமாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி இந்த வெட்டின பீஸை கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா கழுத்தினோட அளவு வந்து மாறுபட்டுரும். கழுத்து இங்கே மேலே கழுத்தினோட அளவு மாறுபட்டுரும். அதுக்காகத்தான் இந்த வெட்டின பீஸை யூஸ் பண்ணி நீங்கள் பின் பண்ணிக்கோங்க எல்லாத்தையும். அப்போ தான் அப்படி பண்ணிங்கன்னா தான் அளவு கரெக்டாக வரும். இந்த பீஸை வச்சு மார்க் பண்ணி எந்த இடத்துல நம்ம இதை ஸ்டிச் பண்ணணும் அப்படின்றத பின் பண்ணிக்கோங்க. நான் ரெண்டு இடத்துல பின் பண்ணிக்கிறேன் கரெக்டாக.
ஓகேங்களா? அடுத்தது இந்த தட்டுக்கு நல்லா இது பார்டர் கொஞ்சம் அகலமாக இருந்ததுனால தான் நான் இந்த இது யூஸ் பண்ணேன். சின்ன பார்டராக இருந்தால் ரெண்டையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரெண்டு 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 பார்டர் இருந்துச்சுன்னா ரெண்டு சைடு இருக்கிற பார்டர் இருந்தால் நீங்கள் ரெண்டையும் ஜாயின் பண்ணி இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா இந்த டிசைனுக்கு ஒத்து வராது. நீங்கள் கட் பண்ணிவிட்டு அப்புறமா யோசிச்சுட்டு இருக்க வேண்டாம். கொஞ்சம் பெரிய பார்டராக இருக்கிறதுக்கு தான் இது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதை எல்லாத்தையும் பின் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், இதில் வச்சு நம்ம அப்படியே ஓரத்தில் ஸ்டிச் கொடுத்துட்டே வரலாம். அந்த வளைவு மாதிரியே அப்படியே தைச்சிட்டு வாங்க. அப்படியே அந்த ஓரத்துலேயே தையல் வரட்டும். அடுத்தது இந்த பக்கம் அப்படியே கொண்டு வரலாம். கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படியே கொண்டு வாங்க. அப்படியே கொண்டுட்டு வந்து எடுத்துக்கோங்க. அப்படியே இந்த வளைவை இப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இது மேலே நீங்கள் லேஸ் வைக்கிறவங்களும் வச்சுக்கலாம். இல்லை இந்த வளைவு வளைவாக பைப்பிங் வச்சு தைச்சிட்டு அதுக்கப்புறமா இதில் ஜாயின் பண்ணுறவங்களும் பண்ணலாம். அதெல்லாம் நம்மளோட ஒவ்வொரு ஓன் ஐடியாவில் தான் இருக்குது. ஏன்னா ஒவ்வொன்றும் எக்ஸ்ட்ரா போக போக ஸ்டிச்சிங் சார்ஜு ஜாஸ்தியாக வரும். இந்த கஸ்டமர் அவ்வளோ கொடுப்பாங்களா அப்படின்றத பொறுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் ஒவ்வொரு வளைவையும் பைப்பிங் வைக்கும்போது நமக்கு டைம் இன்னும் ஜாஸ்தியாகும். நம்ம அதுக்கு தகுந்த ஸ்டிச்சிங் சார்ஜ் பண்ண வேண்டியது வரும். அதையெல்லாம் யோசித்து ஒரு ஹெவியான டிசைனாக இருந்தால் கூட அதையும் கம்மியான சார்ஜுக்கு நம்ம பண்ணணும்னு நினச்சா எப்படி பண்ணணும்? இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் செய்யாமல் ஆனால் அந்த டிசைனை கொண்டு வரலாம் நம்ம. இப்போ இதை வச்சு நம்ம இந்த இடத்துல இந்த நெக்கை மார்க் பண்ணிக்கி கட் பண்ணிக்கலாங்க. இதே மாதிரி கட் பண்ணி எடுக்க போகிறோம். அந்த நடுவில் கட் பண்ணுற பீஸை அதனால் பத்திரமா வச்சுக்கோங்க. இப்போ நான் இதுக்கு வந்து இந்த ரெண்டு இடத்துலையும் டாட் பிடிச்சிட்டு கீழே மடக்கி அடிக்க போகிறேன். இப்படி அடித்தா இந்த மாதிரி ஃபினிஷிங் வரும். இந்த டிசைன் எப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கா? உங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. Thank you.